ஆ இது எந்த இடம்?
சதுரகிரி வந்தாச்சு.
வந்தாச்சா? இதில் முன்ன மேலே ஏறணுண்ணே, பின்னாடி தெரியுதா?
ஆமா,
இது வந்து இங்கே மேலே ஏறி அங்கே போகணும்.
சதுரகிரி மலை
ஆமாம், ஏழு மலைன்னு நீளம் தாண்டுதல் போட்டியாக நடந்தாங்க.
ஏழு மலையை தாண்டணும்.
ஏழு மலையை தாண்டதுக்கு நடந்து தான் போகணும். இதுதான் மலை அடிவாரம். இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம்.
ஆமா,
சரியா? ஒன்றும் ஏற முடியாதவங்க அந்த குச்சி இருக்கா, பத்து ரூபாய்க்கு அந்த குச்சியை வாங்கிக்கலாம். கம்பு கொடுக்காங்க, அது எவ்வளவு? பத்து ரூபா.
பத்து ரூபா.
அதை வாங்கி அதை,
வேணுமா குரங்கு பார்க்க போறீங்கன்னா அங்க குரங்கு காட்டுங்க.
ஆமாம், இதான் குரங்கு வந்தால் பார்த்துக்கணும்.
ஹனுமான்.
நிறைய குரங்கு கிடக்கும். பத்து ரூபா குச்சியை வாங்கிட்டு நடக்க முடியாதவங்க நடந்துக்கிடலாம். ஆனால் அவ்வளோ ஒன்றும் தேவை இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பாருங்கள் கடைகளை பாருங்கள், சாம்பிராணியை பாருங்கள். செல்ல கில்ல பிடிங்கிறாங்கன்னா குரங்குராஜா அவர்களே. ஆர்எஸ் அன்னதான மடம். இங்கே தானே சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சா?
ஆ, நல்லா இருந்துச்சு.
என்னதெல்லாம் சாப்பிட்ட?
வெண்பொங்கல், தோசை, கேசரி, அடுத்து தோ தோசை, சாம்பார், சட்னி.
ஆ சரி. ஆ சாம்பார் நல்லா இருந்துச்சா?
நல்லா சூப்பராக இருந்துச்சு.
காசு எதுவும் வாங்கினாங்களா?
இல்லை, ஆமாம்.
ஃப்ரீ தானே? சரி, அடுத்து எங்கே போகணும்?
அடுத்து இப்போ மலைக்கு ஏறணும்.
சரி ரைட்டு போவோம். அங்கே போகணும். எங்கே போகணும்?
நம்மெல்லாம் அங்கே தான் போகணும், சரியா?
ஆ எங்கே போகணும் சொல்லு.
அந்த அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஒரு பெரிய மலை, அங்கே போகணும்.
ஆமாம், சரி ரைட்டு வா போவோம்.
சரி,
ஆ உங்கள் அப்பா என்ன பையனோட வரான் பாரு. நான் வரானா கோயந்தராசு.
இங்கே இருந்தால் இங்கே தான் எல்லா இருக்கு. வாங்க வாங்க.
இப்போ நம்ம ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கும்பாபிஷேகம் நடக்க போதான் மேலே. அதுக்கு சல்லிக்கெல்லாம் பார்சல் போட்டு அனுப்பி விடுதாங்க. பாருங்க, முன்னாடி கொண்டு போய்கிட்டு இருக்காங்களா, பின்னாடி இருந்தா பாருங்க இப்படி கரம் ஆடுறது மாதிரி கொண்டு வராரா. இது வந்து இப்போ மேலே போகிறவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பை ரெண்டு பை, நல்லா ஹெல்த்தியாக இருக்காலும் நாலு பை கூட கொண்டு போகலாம். நமக்கு ஏண்டது இதுதான், இந்த ஒரு பை தான் நமக்கு ஏழும்.
இது மூணு கிலோ, இது மூணு கிலோ இருக்கும்.
ஆமாம், மூணு கிலோ இருக்க தான் செய்யும்.
மூணு கிலோ கூட இருக்கும். மூணு கிலோ கூட இருக்கும்.
ஏன்னா சல்லிக்கல் பார்த்தீங்களா கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் இதுக்கு வந்தேன்.
கரெக்டாக மூணு கிலோ இருக்கு.
ஆ ஏன்னா அவர் தெராசு வச்சுருப்பார் ஒழுக்க.
ஆமாம்,
இப்போ அதுக்கடுத்து இப்போ வந்திருக்கேன். வந்த அன்னைக்கே நமக்கு செம்மையை கொடுத்தாங்க. சரியா? பாருங்க,
வீடியோக்குள்ளோ ஜெல்லுக்குள்ளோ வாங்கிட்டான். பின்னால் காணோம்.
ஊர் நம்ம ஊர்லேருந்து எட்டு பேர் வந்தோம், நாலு ஆள் தான் தெரியுது.
வாங்க பிள்ளையார் போயணும்.
பின்னாடி ஆளை காணோம்.
நாளா காணோம்.
நாளை வரும்னு நினைக்கேன் பின்னாடி. சரி, அடுத்தடுத்து மேலே என்னென்ன இருக்குது, என்னென்ன ஸ்டெப்புகள், என்னென்ன கோயில்கள் வரிசையாக பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க.
அங்கே என்ன?
மாமா திரும்பி பாருங்க, அப்புறம் எப்படி தெரியும்.
அங்கே திருநூறு கண்ணு கண்ணு மறைக்கும்.
மலை மலையேற்றத்தின் இது முதலாக ஆசீர்வாத விநாயகர், அது பக்கத்துலேயே தங்க காளியம்மன்,
ஆமாம், காளியம்மன்
ஆசீர்வாத விநாயகர்னு என்னைய பார்த்து கையை காட்டுது.
அதுக்கப்புறம் தங்க காளியம்மன் கோவில். அது இதுதான் இதுதான் வந்து ப பைரவர் வந்து யோக பைரவர்.
பைரவர்.
இங்கேயும் பிரசாதம் கொடுக்காங்க, வாங்கி சாப்பிட்டுக்கலாம். வணக்கம் நண்பர்களே. அந்த கோயிலை தாண்டி வந்தோடனே இங்கே குளிக்கிறதுக்கு அழகான ஒரு நீர் ஓடை இருக்குது பாருங்க. நல்லா குளிக்கலாம்.
வாங்க.
ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே போகலாம். அவ்வளோ வசதிகள் இருக்குது இங்கே. சரியா? இதை வந்தேன்னா யாரும் தவற விட்டுறாங்க. நல்லா அருவி போகிறது மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ போனோம்னா நம்ம தண்ணி வழியாக தான் போகணும்.
நம்ம இப்போ தண்ணியில் தான் போகணும்னு நினைக்கிறேன். சரியா? இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மி.
இல்லை இல்லை இல்லை, இப்போ நம்ம போகிறது பாதை வழியாக தான். தவறி தண்ணின்னு சொல்லிட்டோம், மன்னிச்சுக்கோங்க.
எங்க சொல்லு, என்னது என்னதுல த தண்ணிலையா த இதுலையா தரையிலையா?
என்னது, நம்ம இப்போ தரையில தான் போகிறோம், தெரியாம தண்ணின்ட்டு வந்தாங்க ரெண்டு பேரும்.
சரி ரைட்டு, ஓகே ஓகே.
சரியா?
அப்போ நம்ம தரையில் தான் போகிறோம்.
இங்கே மட்டும் வந்தீங்கன்னா அந்த அருவி மூவியை மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப
சரியா?
சரி.
இங்கே
ஆ வணக்கம் நண்பர்களே. இரு கீழே பார்த்துக்குறோம்.
வாய்தா இருக்காங்க.
அதுக்கு அடுத்தபடியாக இப்போ வந்து வனப்பேச்சியம்மன் கருப்பண்ண சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கருப்பசாமிக்கு போயிடுச்சு பூ வாடாமல்லி
ஆமாம், வாடாமல்லி கொடுத்தாச்சோ?
கொடுத்தாச்சு.
அப்போ இன்னைக்கு அவருக்கு தான் போகணும்னு இருந்திருக்கு வாடாமல்லி. ஏன்னா
ஆமா, வாடாமல்லி கருப்பசாமி போயிடுச்சு.
அப்போ மேலே கொண்டு வரல.
மேலே பிச்சு பூ இருக்கு கம கமன்னு அவருக்கு.
அதை வனப்பேச்சி கொடுத்துருக்கலாம்ல, பேச்சி கொடுத்துருக்கலாம்ல, நல்லா வச்சுருப்பா.
ஆ அப்படி
பிச்சி பூ இப்போ அவருக்கு இணைய போகிறாரு. பிச்சி பூ வேணானே, பேச்சியம்மா தான் பிச்சி பூ ரொம்ப.
பேசாதிக்கிற அதை மணக்கு.
அப்படி கிடையாதுக்கா.
ஏப்பே நீ அங்கே சொல்லிருக்கலாம்ல, நான் ஒரு மணி கொடுத்துருப்போம்ல. பாட்டி வந்தாங்க
ஏக்கா தள்ளி ஒரு ஐடியா சொல்லி தான் கேட்க மாட்டேங்கிய.
ரெட்டலிங்கத்துக்கு போடுவாங்க.
நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி,
நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேற்று நின்ற நிமலனடி போற்றி,
மாய ஏ இது எல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க உங்களுக்கு அண்ணா.
இல்லை, பேக்குகள்லாம் நல்லா அங்கே போயிருக்காங்க.
அது எல்லாம் ஆள் இருக்கு.
மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம்
மாய பிறப்பிற்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையினம் தேவனடி போற்றி,
தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி,
ஆறாத இன்பம் அருள் மலை
சிவன் அவன் என் சிந்தையில் நின்றவன், அதனால் நெக்ஸ்ட்டு அவனருளாலே அவன் தாள் வணங்கி.
அவன் தீண்டதும் நின்றான்.
இல்லை குட்டியா,
போன பாய தூரம் எடுக்கும்.
இதுல எல்லாம் முதல்ல தண்ணி நிறையா வந்துட்டு இருந்துச்சு. ஏன் போன வந்துருச்சுப்பா அங்கேருந்து. வணக்கம். அடுத்ததான் நம்ம போக போகிறது வழுக்குப்பாறை. பாருங்கள், இதில் கொஞ்சம் பாதுகாப்பாக போகணும்.
இல்லை வழக்கெல்லாம் அப்படித்தான் கை கால் ஏமாத்தி உடஞ்சிரும்.
இதுதான் வழுக்குப்பாறை.
இல்லாட்டி தலை உடஞ்சி நம்ம பரலோகம் போக வேண்டியதுதான்.
ஏலே கொஞ்சமாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லுல, இப்படியால சொல்லுவ.
ஆ அது உண்மைதானே. வழிக்குட்டம் அப்படித்தானே நடக்கும்.
இது மழை காலங்களில் இன்னும் வழுகிட்டு இருக்கும்.
கொஞ்சம் ஆழ பார்க்கணும்னா பார்த்துக்கோங்க, இங்கிருந்து தெளிவாக தெரியும்.
வேற போட்டு பிரிச்சோ.
எங்கள் அண்ணன் மட்டும் கொஞ்சம் சாஞ்ச நேட்டம் வரும், சில நேரம் குளிர்ந்தவங்க.
அப்பா வழுக்கு பாறை ரொம்ப ஆபத்தான பாறை.
வழுக்கு பாறை நம்ம இப்போ வழுக்கு பாறை, இது இன்னொரு பேர் மரணப்பாறை.
வழுக்கு பாறை கடந்தாச்சுங்க. இது வந்து இன்னும் மழை காலங்களில் ரொம்ப வழுகக்கூடிய இடமா இருக்கும். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, எப்படியோ அதை தாண்டியாச்சு. அடுத்ததாக போவோம்.
இந்த வழுக்கு பாறைக்கு இன்னொரு பேர் இருக்கு,
என்ன வர
அது பேர் இன்னும் கொஞ்சம் பேர் மரணப்பாறை.
இதில் இவனா ஏதாச்சும் அடிச்சு விடுதாயா?
இது உண்மைதாங்க. எங்க எங்க அண்ணன் சொன்னதெல்லாம் பொய்.
இது உண்மையில நம்பாதாங்க, இவன் பொய் சொல்லுதான்.
எங்க
யாருனாலும் வரலாம், ஈஸி தான். ஈஸினா மனசில் சிவனை நினச்சிக்கிட்டு நீங்கள் ஏறலாம்.
இல்லாட்டி சிவ சிவா சிவ சிவான்னு போக வேண்டியதுதான்.
இப்போ நம்ம இருக்கிற இடம் என்னதுடா?
சங்கிலிப்பாறை இன்னொரு பேர் அத்தி ஊத்து.
சங்கிலிப்பாறை அத்தி ஊத்தா.
ஆமா,
சரி, இங்கே வந்துட்டோம்.
இதனால தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கும். இங்க வந்தீங்கன்னா இது இந்த இடத்துக்கு வராம நீங்க போனீங்கன்னா இந்த இந்த என்டர்டைன்மெண்ட்டை மிஸ் பண்ணிடுவீங்க.
இதுக்கு அடுத்தது தான் மிகவும் கடினமான மலையேற்றம் ஆரம்பம்னா அப்படித்தானே? இதிலிருந்து தான் ரொம்ப கடுமையாக இருக்கும் மலையேற்றம் இனி ஆரம்பிக்க போகிறது.
ஆமா, இதுக்குள்ள வராம போனீங்கன்னா இந்த என்டர்டைன்மெண்ட்டை நீங்க மிஸ் பண்ணிடலாம். முக்கியமா மலை ஏறி மட்டும் இது வந்து பாத்தீங்கன்னா உங்க மனசு குளிந்துரும்.
இதுக்கடுத்து போகிறது தான் ரொம்ப சங்கடம். ரொம்ப உயரமாக செங்குத்தாக இருக்கும்.
எவ்வளவு குளிருது அதே மாதிரி உங்க மனசு குளிந்துரும்.
ஏமே அப்பா இதில் குளிக்கலாம், தண்ணி நல்லாயிருக்கும், குளிக்கலாம் செய்யலாம்.
ஏ நான் வந்து வந்துருச்சு.
இதுக்கடுத்து தான் நட்டாமல் போகுது. இது நட்டுக்க இந்த பாறை எல்லாம் நட்டாமல் தான் போகும்.
வா, எத்தனாவது மலைக்கு வந்துட்டான் வா சொல்லுவா.
மூணாவது மலை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ மூணாவது மலை தண்ணி நம்ம இப்போ நாலாவது மலையில நிற்கோம்.
அப்படியா?
ஆமா, இன்னும் ரெண்டு, இன்னும்
இன்னும் எத்தனை மலை இருக்கு?
நாலு நாலு இருக்கு.
மூணு.
மூணு நாலு இருக்கு.
அது எப்படி இப்போ நம்ம நாலாவது மலை தானே இருக்கோம்?
ஆமாம், இன்னும் மூணு இருக்குல்ல, ஏழு.
நாலாவது மலை ஆரம்பத்துல தானே இருக்கா?
ம்
இல்லை,
தாண்ட வேண்டாமா இந்த மலைய?
அங்கே வர அருவி எப்படி ஓடுதுன்னு வர அருவி கொட்டுதா?
ஆமா, அங்க அருவி பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு பாத்தீங்களா?
ஆமாம், இதுக்கு அடுத்து போகணும்.
இதுக்கடுத்து இன்னும் அங்க நிறைய இருக்கு.
ஆத்தாடி ஆத்தா, அடுத்து பார்ப்போம். சரியா? ஆ சொல்லு, எத்தனாவது மலையில் இருக்கோம்?
நான் நாலாவது மலையில பாதி தூரம் ஏறி இருக்கோம்.
சரி
இனி நம்ம இனி பாதி தூரம் வந்துட்டா இப்போ நம்ம அஞ்சாவது மலை போயிடலாம்.
சரி, இப்போ தண்ணி எங்கே குடிச்சா?
இப்போ அவங்களுக்குள்ள ஒரு டேங்க் இருந்துச்சு,
இது எத்தனாவது டேங்கு?
அது ரெண்டாவது டேங்கு.
தண்ணி டேங்கு ரெண்டாவது. காசா ஃப்ரீயா?
ஃப்ரீ.
இலவசம்னா?
ம்,
சரி, இனி எவ்வளோ தூரம் போகணும் சொல்லு?
இன்னும் இன்னும் பாதி தூரம் போயிட்டு இந்த ஒரு மலையை கடந்துடலாம்.
சரி
அடுத்து இனி ரெண்டு மூணு மலை இருக்கு, கடந்துட்டா நம்ம ஏறிடலாம்.
சரி.
ஆ
அதுக்கப்புறம் நீங்கள் வர வழியிலேயே வந்து ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு இறக்கம் இறங்கும். அதில் போனீங்கன்னா அந்த ஆறு அருவி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காருங்க. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம கோரக்கர் குகை, அதாவது கோரக்க ம மகாமுனிவர் வந்து தவம் செஞ்ச ஒரு குகை இருக்குது. அங்கே எல்லோரும் இறங்கி வணங்கிட்டு போகிறாங்க. நானும் போனேன், நல்லா இருந்துச்சு. நீங்கள் அதை தவறாமல் எல்லோரும் கரெக்டாக வந்து அதை பார்த்துட்டு போயிருங்க. மேலே போகும்போதே இருக்கும். நாலாவது மலையா இல்லை நாலாவது மலையிலையும் ஏழாவது மலையும் இருக்கும்.
ஏய், பன்னெண்டு மணி தானே நினைச்சேன், நல்ல ரெண்டு மணி நினைச்சேன்.
ஒம்பது ஐம்பது, எட்டு எட்டரைக்கு ஆரம்பிச்சிருக்கோம்.
அப்ப நாங்க பையன் நாங்க
அதுக்குள்ள பாதி தூரம் வந்துட்டோம்.
பாதத்தை குடிங்க சொல்லுவோம்.
என்னை ஒரு தடவை பார்த்துக்கோங்கண்ணா, உங்கள் முகரையெல்லாம் தெரியும்.
வீடியோ போடுங்கண்ணே.
இது என்ன இடம்?
ரெட்டலி.
ரெட்டலிங்கம்.
இதுக்கடுத்து இன்னும் பாதி போகணுமா?
ஆமா
ஆமா, இதுதான் பாதி தூரம்.
ம்
சரி வாங்க.
சொல்லு.
சரி, இதுக்கடுத்து
நீங்க
இன்னும்
பாதி இருக்கு.
போங்கம்மா, நாங்க பின்னாடியே வந்து பிக்கப் பண்ணோம்.
இன்னும் சில பல சாமிகள் இருக்கு.
அடுத்து
ம்
இன்னும் அடுத்து வனதுர்க்க,
வனதுர்க்கையை பார்ப்போம்.
ம்
அடுத்து சில பல அருவிகள் வரும்,
அதுக்கடுத்து கரம்
ம் சரி.
பார்த்துட்டு போவோம் சரியா?
வணக்கம் நண்பர்களே, இன்று சதுரகிரி பயணத்தில் இது எத்தனாவது மலைல?
வணக்கம் நண்பர்களே. நாலா அஞ்சாவது மலை.
ஆரம்பம்.
ஐந்தாவது மலை ஸ்டார்டிங். இதுவரை கொஞ்சம் செங்குத்தாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஆமாம் தலை நேட்டம் இருக்கா?
இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் தலை நட்டம் இருக்கும், கொஞ்சம் தளம் தளம்
ஆ சமதளமாக இருக்கும். கொஞ்சம் வந்து மண் இருக்குது. அங்கேயெல்லாம் கல்லுகள்லாம் இருந்துச்சு.
அங்கே கல்லா இருந்துச்சு, அதனால நம்மளுக்கு ஏற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இப்போ அது
இவங்களும் ஏற ஏற ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்ப கஷ்டம்.
அப்படி தான் நினைக்கும். அடுத்த மலையில் போய் வீடியோ போடுதோம்.
ஓகே
எந்த மலையிலையும் தவிப்பு தான் வருது, எல்லா மலையும் சங்கடம் தான். எங்கேயுமே தமிழ்நாட்டில் இருக்க எந்த மலையும் ஈஸி மலை இல்லையா.
நில்லுங்க.
நான் அந்த மலை கஷ்டம், இந்த
இந்த அண்ணன் இந்த அண்ணன்
அந்த அந்த சைடு அந்த பெரிய மலை கிடையாது.
அந்த மலை கஷ்டம், இந்த மலை கஷ்டம்னு நாங்கள் சொல்லிட்டு கிடந்தோம்.
தோலை கையை போட்டால் எடுக்கும், எடுத்து எடுத்து விடுது, எடுத்து
எல்லா மலையும் ஒன்று தான் இருக்குது, பார்த்துக்கோங்க நல்லா.
சோதி கேதங்கடா நீ.
வாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போமா? போல.
அடுத்து வனதுர்கை.
இவன் வேற பொசத்தில் கையை போட்டுதான் காங்கிரீட் போட்டது மாதிரி இருக்குது காலில் அவன் தொட்ட உடனே. ஏப்பா இப்போ ரெட்டலிங்கத்தை பார்த்துட்டு வந்தோமா, அடுத்து வனதுர்க்கையானே வனதுர்க்கை அம்மனை தரிசிக்க போகிறோம்.
வனதுர்கை
தாயே வந்துக்கிட்டு இருக்கோம் தாயே. ஓ நம சிவாய சிவாய நம.
அது பார்க்கறதுக்கு கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்குய்யா.
என்னது சொல்லுவா போ.
உடும்பு
உடும்புல மாடு ஆ
மாடா பார்க்க மாட மணி தெரியல.
உனக்கு தெரியாது. வா உடும்புங்க.
பார்க்க உடும்பு மாதிரி தானே தெரியுது.
அது பசு.
பசுவா? அது எப்படி?
இந்த சாமிக்கு பால் கொடுத்துச்சா அந்த பசு.
ஆ ஆ
என்ன பசு? காராம் பசு அதுக்கு பேர்.
நந்தியா?
எது?
நந்தியா?
இல்லை இல்லை, அது எனக்கு கா என்னமோ ஒரு பசும்பாங்க. வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம முக்கால்வாசி மேலே வந்தாச்சு. முக்கால்வாசி வந்தாச்சுலாண்ணே.
ம் தொண்ணூறு சதவீதம் கம்ப்ளீட்டடு.
இது வந்து பிளாவ, ஆமாம், பின்னாடி இருக்கிறது வந்து பிளாவடி கருப்பசாமி. இங்கே என்ன ஸ்பெஷல்ண்ணே?
இது வந்து பிளாவடி கருப்புன்னா எவ்வளோ பெரிய கொடையாக இருந்தாலும் மூணு பலாப்பழம் கிடந்துக்கிட்டே இருக்கும் அந்த மரத்தில்.
அந்த பலாமரம் வந்து என்ன சொல்கிறது, முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் காய் காய்க்கும். அதுதான் இந்த கருப்பசாமியோட இது, பிளாவடி கருப்பசாமி.
நாங்களும் எட்டு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். எட்டு வருஷமாக காய் இல்லாமல் பார்த்ததே கிடையாது.
ஆமாம், அதுதான் பிளாவடி கருப்பசாமி. இதுங்க வந்துட்டாலே எனக்கு காவாசி தான்.
ஆமாம், அது மொட்டை ஓடுற இடம்.
சரிங்களா? அங்கே தான் முடி காணிக்கை, அங்கே மேலே அங்கே தான் முடி காணிக்கை செலுத்துற இடம்.
எங்க கூட வந்தாலும் ஒரு ஆள் மொட்டை ஓட்ட அடையாளம் அடையாளம் தெரியாமல் நிற்பாரு, போய் கண்டுபிடிக்கணும்.
மொட்டோடது போயாச்சு. ஆமாம், உறவுகளுக்கு வணக்கம். இப்போ மேலே ஏறி வந்தாச்சு. வந்து என்ன தெரியுதா இருக்கா?
குளிச்சாச்சு.
இங்கே தான் குளித்தோம்.
பார்க்கறதுக்கு சின்ன இடம் தான், ஆனால் இடுப்பளவுக்கு ஆளா இருக்கு.
இதில் வந்து இடுப்பளவு காலம் இருக்கும். நாங்கள் அந்த அதை கொட்டிக்கிட்டு இருக்கா, அதில் ஒரு டப்பா வச்சு குளித்தோம். குளிர் எப்படின்னா அந்த ஃப்ரீசர்லேருந்து பனிக்கட்டி எடுத்து ஒரு கப்பில் போட்டு ஐஸ் பக்கெட் சேலஞ்சுன்னு சொல்லி நடிகர்கள்லாம் பண்ணாங்களா, அதை விட குளிராக இருக்கும். ஆனால் நல்ல சுத்தமான தண்ணி, மூலிகை தண்ணி, நல்ல என்ன சொல்கிறது, ஒரு புத்துணர்ச்சி. இனி இதுக்கடுத்து பக்கத்தில் தான் நம்ம கோயில் இருக்குது.
குளிச்ச உடனே ஒத்த கால் வலி இல்லை.
ஆமாம், கால் வலிக்கலை, உடல் வலிக்கலை. எனக்கு அது கூட நான் வரும்போது சலதோஷம் இருமலோட கஷ்டப்பட்டு வந்தேன். வீட்டிலலாம் போக வேண்டாம், நீ ரொம்ப கஷ்டமாக இருக்க போகாதன்னு சொன்னேன். நான் அதை விட்டு வலுக்கட்டாயமாக நான் வந்தேன். பரவாயில்ல. சரியா பாப்பா வந்துட்டோமா? ஆ வணக்கம் உறவுகளே, வந்து விட்டோம். நாங்கள் கரெக்டாக இப்போ வந்து இதோ மகாலிங்கம் ஆலயத்துக்கு வந்தாச்சு. சரியா, வாங்க போவோம்.
சுந்தர மகாலிங்கம்.
சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரா.
என்னண்ணா அண்ணா வந்துட்டோம்ல, இங்கே வாரோம்ல, எடுத்துக்கிட்டே வாரோம் பாரு. வெயில்.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
ஆ சிந்தை மகிழை சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பண்ணியா. நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
இவங்களை இவங்களை ஒரு குரூப் போட்டோ எடுத்துருமா?
ஓம் நம சிவாய.
ஏய் நில்லு போ, நில்லுங்க நில்லுங்க ஏதோ.
அதாவது மேலே போகணும், இங்கிட்டு கரெக்டாக வெயிலில் நிற்கும் நம்ம. இங்கிட்டு ஓரமாகணே.
ம்
ஆ மேலே இவர் வேறு தெரிய மாட்டேங்காங்க. என்ன இருக்கும்? வணக்கம். நம்ம வந்து இப்போ சுந்தர மகாலிங்கத்தை தரிசிச்சாச்சு. அதுக்கு பின்புறமாக இருக்கிற என்ன அம்மன்?
ஆனந்தவல்லி அம்மன்.
ஆ ஆனந்தவல்லி அம்மன், அவங்களையும் தரிசனம் பண்ணியாச்சு.
ஆனந்தவல்லி
ஏறி வந்த அந்த தூரமெல்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு.
மலை
ரொம்ப சுத்தமாக இருக்குது. ஒரு புத்துணர்ச்சி, ஏதோ நம்ம சிவனை நேரில் பார்த்த அளவுக்கு ஒரு ஆனந்தம். இங்கே வந்தோன்னே அந்த இது நமக்கு கிடைக்கும்.
அடுத்த தரித தரிசனம் வந்து சந்தன மகாலிங்கம், சந்தன முருகன், சந்தன மகாதேவி, வனக்காளி
ம் இவங்க எல்லாத்தையும் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறோம், சரிங்களா?
வனக்காளியம்மா. ஆமா இருக்கு
இப்போ நம்ம பாரு, அதுதான் சுந்தர மகாலிங்கத்தோட இது அங்கே தான்
கோவில்
சந்நிதி,
இருக்குது கோயில் சந்நிதி. இது வந்து அனந்தவல்லி அம்மனோட ஆனந்தவல்லி, சரி ஏதோ ஒன்று ஆனந்தவல்லி அம்மனோட சந்நிதி.
ஆனந்தவல்லி.
சரி, அடுத்ததாக நம்ம எங்கே வரோம்? சந்தன மகாலிங்கம், சந்தன முருகன், சந்தன மகாதேவி, வனக்காளி.
சந்தன மகாதேவி, வனக்காளி.
இது நாலு இடத்துக்கும் போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவை பார்த்து.
வனக்காளி கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும்.
ஆமாம், ஆனால் வீடியோலாம் எடுக்க முடியாது, செருப்பு அடிப்பாங்க.
ஆமாம்,
ஒரு வீடியோ எடுக்க முடியாது. நாங்கள் கும்பிட்டுட்டு எடுக்கலாமா?
இல்லை வனக்காளியை வந்து வீடியோ எடுக்கலாம். அங்கே அங்கே ஆள் கிடையாது.
இதுல எடுத்தாங்கல்ல நீ ஒரு செல் ஒரு போட்டோ எடுத்தாங்க,
சே, அது எடுக்கக்கூடாது. என்னண்ணே ரூல்ஸ் தான், அது தேவையில்லாத வேலையை பார்க்கக்கூடாது.
அது ரூல்ஸ்னால் எல்லாத்துக்கும் ரூல்ஸ் தான். அதை வந்து மீறினா அது
இங்கே வந்து வீடியோ எடுக்காது, அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்கன்னா எடுக்கக்கூடாது. அதை விட்டுட்டு பெரிய என்னமோ வந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு ஏன் அந்த வேலை?
வீடியோ எடுக்கிறது பெரிய மலை கிடையாது. அது
ஒன்றும்
வீடியோ எடுக்கல
செய்யக்கூடாது.
அதை பண்ணவே கூடாது.
போட்டோ எடுத்தாங்க.
அந்த தப்பு நம்ம செய்யக்கூடாது.
எந்த இதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. வா, நம்ம கண் இருக்குல்ல, நம்ம கண்ணை விட ஹெச்டி கேமரா உலகத்திலே கிடையாது. கண்ணால் நல்லா பார்த்துட்டேல அதுவே போதும். சரியா? அடிவார அடிவாரத்தில் போய் அதை சாமி போட்டா வாங்கி கொண்டு வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
நல்லா பார்த்தாச்சு எனக்கா சாமி.
உங்கள் செல்லில் இருக்கிறத விட அதில் நல்லா தெளிவாகவே இருக்கும்.
பார்த்தாச்சு எனக்கு இப்ப மாமா
சரியா? யாரும் இந்த தவறை செய்யவே செய்யாதீங்க.
இன்னும் பார்க்கலையா, குழப்பமா இருக்கு.
நன்றி. ஆ எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
ஆமாம், நான் என் முகத்தை என் முகத்தையும் காட்டிக்கிறோம்.
தெரியுதா?
ஆமாம், ஆ சரி.
ஆ.
ஆ ஆ ஏப்பா
டீ குடி காட்டுங்க, குடிக்கிறத காட்டுமியா.
ஆ சொல்லுப்பா,
ரசம் குடிக்க வேண்டாமையா?
என்ன ஏதுன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கா.
தூர எடுங்க.
என்னதுல இது?
தண்ணி
அண்ணன் அன்னதானம்
இல்ல ரசம் அன்னதானம் ரொம்ப மிக பிரமாதமாக இருக்கு அப்படி சொல்லி எடு.
பாருங்க. ஆ
ரொம்ப சூப்பரா இருக்கு அன்னதானம்.
யாரு?
ஆனா ரசம் வாங்காம திட்டுறாங்க.
அத்தாடி அத்தா. அடுத்ததாக சந்தன மகாலிங்கம். சந்தன மகாலிங்கம்
இதுவே கொஞ்சம் இப்படி தான் போகும்.
தரிசனம் செஞ்சாச்சு.
அதை வெட்டி விட்டுற வேண்டியது. அதான் நானும் இவ்வளோ நேரம் சொன்னேன். இப்ப காலுக்குள்ளேயே வரும். இப்ப காலுக்குள்ளேயே என்ன செஞ்சாலும் காலையில
ஒன்றரை கிலோமீட்டர் ஓட்டிருக்கு.
ஆமாம்,
ஒன்னே கால் ஒன்னே கால் கிலோமீட்டர்
ஒன்னே ஆள் ஒன்னே ஒன்னே முக்கால் ஓட்டிருக்கு.
ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் பாப்போம்.
ரொம்ப தூரம்.
நான் கரெக்டா ஏறிட்டேன். நான் உனக்காளி காணோம்.
என்ன இருக்குல்ல,
எனக்கு செட்டெல்லாம் கட்டி வச்சிருந்தாங்க.
அந்த சாமி மூஞ்சி எதுக்கோ மூடி வச்சிருக்கு.
யார்?
அகத்தியர்.
அகத்தியர்.
அகத்தியர் அகத்தியார்
ஏதோ ஒரு யர்
உன் வயசெல்லாம் கட் பண்ணிவிட்டு அவன் எடிட் பண்ணி போட்டுக்கிறோம்.
இல்லை. ஆனால் இன்னொன்று சின்ன பையங்களை போட்டால் கட் பண்ணி விட்டுருந்தாங்கண்ணே.
எல்லாரும் பார்ப்பாங்க.
வனக்காளி கோயில் செல்லும் வழி வந்து ஒரு ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஃபுல்லாக வந்து அடர்ந்த வனப்பகுதி. எச்சரிக்கையாக தான் நீங்கள் வரணும்.
அந்த கண்ணு தெரியுதாடா?
அங்கே எங்கே தெரியும்?
தெரியுதானே தெரியுது.
ஆனால் தெரியுது லைட்டாக.
கருங்கல் பாறை எடுக்கணும். அதுதானே இப்போ வீடு கட்டுறதுக்கு மணல் கொண்டாந்து கொடுக்குறாங்க. நான் ஒரு பள்ளம் கேட்டு.